நண்பர்களே, ஏராளமான கேள்விகளை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அந்த கேள்விகளுக்கு நம்ம ஒரு முழுமையான பதிலை சொல்கிறோம். சில நேரங்களில் எளிமையாக சின்ன சின்ன கேள்விகள் இருக்குது, அதை உங்கள் கமெண்ட்டு கீழே ஆன்சராகவும் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் இந்த வீடியோக்கள் கீழே உங்கள் கேள்விகளை கேட்கலாம். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அதற்கான பதில்கள் வரும். எளிமையாக ரொம்ப எஸ்ஆர்னோ சின்ன கேள்வியாக இருக்குது அப்பயே பதில் சொல்ல முடியும்னா கமெண்ட்லேயே கீழே நாங்கள் பதிலும் கொடுக்குறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். வணக்கம்.
சார், ராம் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. சார், எந்த டேப்லெட் போட்டால் கேர்ள்ஸ்க்கு மூடு ரொம்ப வரும் அப்படின்னு கேட்குறாரு.
பெண்களுக்கான பாலியல் உணர்வை தூண்டக்கூடிய மருந்துகள் நீண்ட காலமாக இல்லாமல் இருந்தது. வயகரா போன்ற மாத்திரைகளை பெண்களுக்கு முயற்சி பண்ணாங்க, பட் அதனால பிரயோஜனம் இல்லை. அதுக்கப்புறம் 2010 வந்து ஃப்ளிபான்சரின் போன்ற ஒரு மருந்து கண்டுபிடிச்சாங்க. இந்தியாலையும் அது கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப இந்தியாவில் ஆனால் உற்பத்தி பண்ண முடியாது, இன்னும் அந்த பேட்டன்ட் ரைட் இருக்குது. அமெரிக்காவில் அது கிடைக்குது, வேற ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், ஓரளவுக்கு நல்ல பலன் இருக்குன்றது தான் பெரும்பாலானோருடைய கருத்து. 2015 அந்த ரேஞ்சில் கண்டுபிடிச்சி விற்பனைக்கு வந்தது. இப்போ வைலீசி அப்படின்ற ஒரு இன்ஜெக்ஷன் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வந்து செக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னால் இன்சுலின் மாதிரி போட்டுக்கிட்டோம்னா பெண்களுக்கு செக்ஸ் ஆர்வம் நல்லா இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஃபிலிஃபான்சரின் என்ற மாத்திரை, வைலீசி என்ற இன்ஜெக்ஷன்ஸ் வந்து பெண்களுக்கு பால் உணர்வை அதிகரிக்கிறதுக்கு பயன்படுகிறது. ஆனால் இந்தியாவில் இதை வந்து பெருமளவுக்கு பயன்படுத்துறது இல்லை. நாங்கள் பொதுவாக என்ன பண்ணுறோன்னா, இதற்கான பயிற்சிகள் இருக்குது. ஆண்களும் கணவரும் மனைவியும் சேர்ந்து பண்ணக்கூடிய பயிற்சிகள் இருக்குது. இந்த பயிற்சிகள் வந்து இது இன்டர்நேஷ்னல் பயிற்சிகள், பெருமளவுக்கு பெண்களுடைய பாலியல் ஆர்வத்தை அதிகரிக்கும். ஆனால் இதெல்லாம் விட முக்கியமானது என்ன, ஏதாவது காரணம் இருக்கான்னு பார்க்கணும். ஒன்று வந்து தைராய்டு அதிகமாக இருக்கிறது, ப்ரொலாக்டின்ற ஹார்மோன் ரொம்ப அதிகமாக இருக்கிறது, இல்லை மன ரீதியான பிரச்சனை, கணவன் மனைவிக்குமான பிரச்சனைகள், இல்லை குடும்பத்தில் மாமியார் மாமனார் அந்த சுற்றுப்புற சூழலில் வர்ற பிரச்சனைகள், பக்கத்து வீட்டில் இருக்க பிரச்சனை, தன்னை மதிக்கலை பயன்படுத்துகிறாங்க, செக்ஸுக்கு மட்டும் பயன்படுத்துகிறாங்கன்ற உணர்வு. ஏன்னா மனைவிட்ட எந்த கருத்தும் கேட்காமலே கணவர் மாமியார் வீட்டிலே முடிவெடுத்து அவங்கள எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ தன்னை வந்து மதிக்கலைன்ற உணர்வு. அதே மாதிரி தனக்கு உச்சகட்டம் வர்றதில்லை அப்படின்றது பெரும்பாலான பெண்களோட பிரச்சனை. 90% பெண்கள் வந்து செக்ஸில் உச்சகட்டம் அடைகிறதில்லை. அவங்களுக்கு செக்ஸ் ஆர்வம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ என்ன இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோன்னா, என்ன காரணம் என்று கண்டறிந்து அதை நம்ம சரி பண்ணோன்னா பெரும்பாலான பிரச்சனைகள் தீர்ந்துடும். நல்ல மருந்துகள் இருக்குது, அது இன்னும் இந்தியாவுக்கு வந்துடும். இன்னும் ஒரு 5-6 வருடங்களில் இந்தியாவில் எளிமையாக கிடைக்கக்கூடும்.
சார், தினேஷ் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. சார், எனக்கு வயசு 29 ஆகுது, விந்து முந்துதல் பிரச்சனை இருக்குது, இது என்னென்ன மெத்தடில் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், எவ்வளோ தொகையாகும் அப்படின்னு கேட்குறாரு.
விந்து முந்துதல் வந்து உலகத்தில் அதிகமான பேருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனைன்னு ஆண்களுக்குன்னா விந்து முந்துதல் தான். 70-80% ஆண்கள் வந்து 2 நிமிஷத்தில் விந்து வெளியேற்றுறவங்களா இருக்காங்க. இதை சரி செய்ய முடியும் என்றுதான் இப்போ புதிய கருவி வந்திருக்கு. பினைல் நர்வ் ஸ்டிமுலேஷன் அப்படின்னு வந்திருக்கு. ஆணுறுப்பில் நரம்புகளை பலப்படுத்துறதன் மூலமாக விந்து சீக்கிரம் வர்றதை பெருமளவுக்கு நாம் தடுக்க முடியும். Penile nerve stimulation. அடுத்து வந்து சில பயிற்சிகள் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் செக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, விந்து வரும்னு தோணும்போது ஆணுறுப்பை வெளியே எடுத்துகிட்டு அதனுடைய நுனிப்பகுதியை ஸ்குவீஸ் பண்ணலாம். ஒரு நிமிஷம் கழித்து திரும்ப செக்ஸ் பண்ணலாம். திரும்ப விந்து வரும்னு தோணும்போது திரும்ப ஸ்குவீசிங் டெக்னிக் எடுத்துகிட்டு ஆணுறுப்பை ஸ்குவீஸ் பண்ணலாம். ஃபீமேல் ஆன் டாப், பெண் மேலேருந்து ஆண் கீழேருந்து செக்ஸ் பண்ணும்போது விந்து சீக்கிரம் வராது. கிகிள்ஸ் எக்ஸசைஸ்னு ஆசனவாயை சுற்றியுள்ள பகுதிகளை சுருக்கி விரித்து சுருக்கி விரித்து டைட் அதை பலப்படுத்துறதன் மூலமாக விந்து வர்றதை கட்டுப்படுத்தலாம். அதே மாதிரி நல்ல மருந்துகள் இருக்குது. பழைய மருந்துகள் நிறைய இருக்குது, புதிய மருந்துகள் இருக்குது. டாக்டருடைய பரிந்துரையின் பேரில் இந்த மருந்துகளை பயன்படுத்தலாம். இந்த மூணையும் சேர்த்தும் பயன்படுத்தலாம். பினைல் நர்வ் ஸ்டிமுலேஷன், எக்ஸசைஸ், மாத்திரைகள். ஸோ நீண்ட நேரம் உங்களால் செக்ஸ் பண்ண முடியும். ஸோ ப்ரிமச்சூர் எஜாகுலேஷனை அற்புதமாக கட்டுப்படுத்த முடியும். நீங்கள் பாலியல் மருத்துவரை உடனடியாக பாருங்கள்.
சார், Elavalagan அப்படின்னு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. சார், ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் ஆரம்ப கட்டத்தில் மனைவியின் உறுப்பை நாக்கால் தூண்டலாமா?
பண்ணலாம். பெண்ணினுடைய கிளைட்டோரிஸ் போன்ற உறுப்புகளை தூண்டுறதன் மூலமாக தான் ஒரு பெண் உச்சகட்டம் அடைய முடியும். அது எந்த டைம்லையும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ரெக்னென்சி இயல்பாக மற்ற நேரங்களில் தூண்டுறதுனால எந்த கெடுதலும் வராது. டாக்டர்கள் வந்து ரிப்பீட்டட் அபார்ஷன் ஆகுது, இல்லை கிருமி தொற்று இருக்குது, செக்ஸ் வேண்டான்னு ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். மற்றபடி இயல்பாக அந்த பெண் உறுப்பை தூண்டுவது என்பது செக்ஸில் ஒரு பகுதியாகவே நீங்கள் வச்சுக்கணும். அப்படி தான் ஒரு பெண் உச்சகட்டம் அடைய முடியும். செக்ஸ் பண்ணி ஒரு பெண் உச்சகட்டம் அடைகிறதுன்றது ரொம்ப சிரமமான ஒரு வேலையாக இருக்கும். பெரும்பாலான பெண்கள் செக்ஸில் உச்சகட்டம் அடைகிறது இல்லை. அது மிகப்பெரிய ஒரு சிக்கலை உருவாக்கும். அதனால் நீங்கள் தூண்டுறதுல எந்த விதமான அப்ஜெக்ஷனும் இல்லை. சில நேரங்களில் மருத்துவர்கள் சில காரணங்களால் பண்ண வேண்டாம்னு ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணணும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக தூண்டலாம்.